ayodhya verdict வந்தபோது அந்த ஜட்ஜு கோர்ட்டில் சொல்லும்போது நீங்கள் வேணா ஃபேக்கா இல்லையான்றதை டபுள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒரு ஆஞ்சநேயரோட பின் தலைமுறை கோர்ட்டு மேலே உட்காந்துருந்தான். நம்பணும்னா நம்புங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
இப்போ ராமாயணம் பற்றி துளசிதாசர் பற்றி எல்லாம் பேசும்போதுலாம் துளசிதாசர் வாஸ் ஹனுமான்ஸ் அவதாரம் அப்படின்வாங்க. ஏன் அதில் சொல்கிறது என்ன? அந்த வரியை இதில் ஜெயசுந்தர் அவரோட புஸ்தகத்திலையும் ஆரம்பிக்கிறார். துளசிதாசரோடதில்லை, அந்த தத்துவத்தை. நான் வைகுண்டத்தில் இல்லை, அங்கே நான் இருக்க மாட்டேன், இல்லை வேற விதமான கோவில்கள்லாம் இல்லை, எங்கே இருக்கிறேன் நான்? ஏன்னா பக்தியோட பகவன் நாமா சொல்கிற இடத்துல நான் இருப்பேன். அதுதான் அனுமார். எங்கே ராம ராமன்னா வந்துடுறாரு அவர். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, it is verified, அதனால நான் சொல்கிறேன். ayodhya verdict வந்தபோது அந்த ஜட்ஜு கோர்ட்டில் சொல்லும்போது நீங்கள் வேணா ஃபேக்கா இல்லையான்றதை டபுள் வெரிஃபை பண்ணிக்கோங்க, பத்திரிகையாளர் இங்கே இருக்கான்றது. ஒரு ஆஞ்சநேயரோட பின் தலைமுறை கோர்ட்டு மேலே உட்காந்துருந்தான். நம்பணும்னா நம்புங்க, இல்லைன்னா இல்லை. இது என்ன இந்த அம்மா வந்து இதை பேசுது அப்படின்றவங்க ஓ தாராளமாக அதையும் சொல்லிக்கோங்க. பட் பகவன் நாமா சொல்ற இடத்துல ஆஞ்சநேயர் வருவாருங்கிறது நம்மளுக்கு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை. அந்த மாதிரி இதுல ஜெயசுந்தர் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாரு? அங்க இல்ல தெய்வம் வைகுண்டத்துல இருப்பாருன்னு வச்சுக்கலாம், பட் எங்கெல்லாம் பக்தியோட கடவுளுடைய பேர் எடுக்கிறோமோ அங்க வந்துடுறாரு அவரு. அப்படின்னா என்ன? ஒரு காஸ்மிக் ஃபோர்ஸ். அந்த காஸ்மிக் ஃபோர்ஸ் வந்து சேர்ந்துடுது அங்க. And there is a conspiracy in the cosmic. அந்த இடத்துல நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அதனாலதான் நல்லதை பேசு, நல்லதை சொல்லு, நல்லதே என்ன, நல்லதே செய்யி அப்படிங்கிறது. So it is a culture which builds goodness, which wants to have goodness around. So எளிய முறையில் ஆண்டாள் சொன்னது ஒன்று ஒன்றே நம்ம படிச்சுட்டே போனோம்னா நம்ம பழங்காலத்தில் பு வேத காலத்துலேருந்து இருக்கக்கூடிய கான்வர்சேஷ்னல் ஸ்டைல். நம்ம இந்தியன் ஃபிலாஸ் ஃபிலாசபி பற்றி பேசும்போது கூட it is ஒரு கேள்விக்கு பதில் டைரக்டாக பதில் இல்லாமல் இது இல்லை அது இல்லை அப்படின்னு நெகேட் பண்ணிக்கிட்டே போகும்.
அந்த சிஸ்டம்னால என்ன நம்மளுக்கு வருது? மனசு ஒன்று தேடும், இது இல்லைன்னா அப்போ, அது இல்லைன்னா அப்போ அப்படின்னு மனசு தீவிரமாக யோசிச்சுட்டே போகிறதுனால you arrive at something. உன் மண்டையை திறந்து அதுக்குள்ளே போட்டுட்டா ஈஸி தான் இல்லை, ஆனால் உன்னை யோசிக்க வச்சு அந்த வழியை நீயே தேடி அந்த உண்மையை உணர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஃபிலசாபிக்கல் பேசிஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.